Makkaley, welcome to Beginner's Lifestyle. இன்றைக்கி நம்ம Beginner's Lifestyleல எப்படி கிறிஸ்பியான seppankizhangu varuval பண்ணுறதா பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் மீடியமான சைஸ் சேப்பங்கிழங்கு எடுத்திருக்கேன். ஒரு இரநூறு கிராம் இருக்கும். மூணு விசில் எடுத்தேன். மூணு விசில் எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி சைஸில் நான் கட் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சம் கட் பண்ணுற அளவுக்கே நீங்கள் எடுத்துக்கோங்க, ரொம்ப கொடைய வச்சிடாதீங்க. நீங்கள் வந்துட்டு பெரிய சைஸ் சேப்பங்கிழங்கு எடுக்கிறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி வேக வச்சுக்கோங்க. ரெண்டு விசிலுக்கு அப்புறமே ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள், கத்தியை விட்டு குத்தி. இப்போ நம்ம வந்துட்டு நம்ம தாளிச்சிடலாம். இதில் நான் ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். அதில் ஒரு மூணு காஞ்ச மிளகா கிள்ளி போட்டாச்சு. நல்லா அந்த காஞ்ச மிளகா ஒரு ஒன் மினிட் கொஞ்சம் ரோஸ்ட் ஆன அப்புறமா நம்ம ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடித்த அப்புறமா நம்ம வந்துட்டு கடலைப்பருப்பு உளுந்து அது போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நம்ம சேப்பங்கிழங்கெல்லாம் போட்டுடலாம். சேப்பங்கிழங்குல வந்துட்டு அந்த பிசு பிசுப்பு இருக்கிறது தான் நம்ம வந்து மசாலா ஒட்ட வைக்காமல் நமக்கு ஒரு மாதிரி குழ குழன்னு இருக்க மாதிரி காட்டும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு முதல்ல இதை வந்துட்டு நம்ம ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கணும். நல்லா வதக்கிக்கோங்க எண்ணெயை போட்டு. இதுக்கு தான் நம்ம நிறைய எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் வந்துட்டு நல்லா அந்த சூட்லேயே வந்துட்டு சூப்பராக வதங்கணும், நல்லா ரோஸ்ட் ஆகணும். இது மட்டுமே நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு அப்படின்னா அந்த பிசு பிசுப்பு தன்மையே போயிடும், சூப்பராக இருக்கும். இந்த சேப்பங்கிழங்கு பிடிக்காதவங்களுக்கு கூட இது வந்துட்டு ரொம்ப பிடிச்சிரும். இந்த பொட்டேட்டோ ஃப்ரை எப்படி கிறிஸ்பியாக இருந்தால் சூப்பராக இருக்கும், அதே டேஸ்ட்டில் நம்ம இது கொண்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே ஃப்ரை ஆகிடுச்சு பார்த்தீங்களா. அந்த கொஞ்சம் கூட அந்த பிசு பிசுப்பு தன்மை இல்லாமல் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கியிருக்கேன். இதில் நம்ம வந்துட்டு ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். கூடவே காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டுக்கிறேன். நான் வந்துட்டு இன்றைக்கி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தான் நான் சில்லி பவுடர் போட்டிருக்கேன், காரம் நிறைய சேர்த்துக்கல. இது கூடவே சீரகத்தூள் நான் ஒரு சிட்டிகை அளவுக்கு போட்டுக்கிறேன். கூடவே நம்ம வந்துட்டு மிளகாத்தூள், நம்ம வீட்டு மிளகாத்தூள் அப்படின்னா தனியாத்தூள் அதிலே இருக்கும், நீங்கள் வந்துட்டு அதோட நிறுத்திக்கிட்டா போதும். நான் வீட்டு மிளகாத்தூள் இல்லாததுனால தனியாத்தூள் வந்துட்டு நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சிக்கன் மசாலாவும் போட்டுக்கிறேன். இது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம வந்து பெருங்காயத்தூள் நம்ம சேர்த்துக்கலாம். இது வந்து கிழங்கு வகைன்றதுனால நம்ம பெருங்காயத்தூள் சேர்க்கறது நல்லது. கூடவே நம்ம வந்து ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து வேக வைக்கிறப்பயே வந்து உப்பு சேர்த்து வேக வச்சுப்பீங்க. ஸோ நீங்கள் வந்து இதில் கம்மியாக உப்பு போட்டாலே போதும். இப்போ வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த எண்ணெயிலே சூப்பராக மிக்ஸ் ஆகுது பார்த்தீங்களா. அந்த நல்லா அது ஃப்ரை ஆகிடுச்சு. அதுக்கு மேலே அழகாக லேயர் மாதிரி பண்ணி நமக்கு சூப்பராக மிக்ஸ் ஆகி கொடுக்குது. அந்த மசாலா எல்லா பக்கமும் நல்லா ஒட்டுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அதுக்கு மேலே ஒரு கோட்டிங் மாதிரி அந்த ஃப்ரை ஆகணும் அப்படின்றதுக்காக கொஞ்சமாக அரிசி மாவு நம்ம சேர்த்துக்கிறோம். நான் வந்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தான் நான் அரிசி மாவு சேர்த்துருக்கேன். அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இது வந்துட்டு குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும், கிறிஸ்பியாக இருக்கும். இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா.
நீங்கள் வந்துட்டு ஆல்ரெடி மசாலாலாம் இது பண்ணி அதை வந்துட்டு நீங்கள் எண்ணெயில் பொரித்தாலும் நல்லா தான் இருக்கும். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறப்போ அந்த மசாலாலாம் நல்லா அது உள்ளே வந்து இறங்கி சூப்பராக இருக்கும். இப்போ வந்துட்டு நம்ம தட்டு போட்டு மூட போகிறோம். அதுக்கு வந்துட்டு கொஞ்சமாக எண்ணெயை வந்துட்டு எல்லா சைடும் ஊற்றிட்டு நம்ம வந்து தட்டு போட்டு மூடி இந்த மாதிரி ஒரு ஸ்லோவில் சிம்மில் வச்சுக்கிட்டு ஒரு ஃபோர் மினிட்ஸ் கழிச்சுட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இப்போ இதை திருப்பி போட்டுக்கலாம். நீங்கள் பொறுமையாக திருப்பி போட்டிங்க அப்படின்னா தெரியும், அடியெலாம் எதுவுமே பிடிக்கல பாருங்கள். அந்த குழ குழப்பு தன்மை எதுவுமே இல்லாமல் சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி நம்ம திருப்பி போட்டு திருப்பியும் நம்ம தட்டு போட்டு மூடிக்கணும். இப்போ வந்துட்டு நீங்கள் இந்த டைமில் பார்த்தாலே தெரியும் அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. லைட்டாக நம்ம வந்துட்டு ஸ்ப்ளிட் பண்ணுறப்பே சூப்பராக புட் புட்டு அழகாக வருது. நீங்கள் வந்துட்டு இதை வந்துட்டு இப்போது ரெண்டு சைடுமே நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்களா, இது வந்து பொட்டேட்டோ ஃப்ரை மாதிரி அப்படியே இருக்குது பார்த்தீங்களா. செம்ம கிறிஸ்பியாக சூப்பராக இருந்துச்சு. தான் இன்றைக்கி கிறிஸ்பியான சேப்பங்கிழங்கு எப்படி குவிக்காக ஈஸியாக பண்ணுறது தான் பார்த்தோம். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது. நம்ம சேனல் வீடியோஸ் செக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா subscribe.